வீடு இல்லைன்னா வர இல்லை, நடந்து வர இல்லை இந்த தெருவுக்கு.
கையில் முன்ன வச்சு.
வா, நீயும் வா, போட்டால வி. அவ்வளோதான், வா வா.
இதான் தருது.
கையில் பேக் எடுத்துக்கோ. சிறுவனை கவர் பண்ணுப்பா.
ம்.
பேக் வச்சுக்கோ. தண்ணி ஆகுது.
இந்த வரோம் ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோண்ணா?
போகிற அளவுக்கு நீ ஒரு ரெண்டு மூணு பேர் ஆம்பளைங்க பேசிக்கிட்டு
இருக்கட்டும். தோணா. போதுமாண்ணா?
உன் பேர் சொல்லு சொல்லு.
என் பேர் கீர்த்திகா. நான் மேல் சீசமங்கலம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். சீசமங்கலம் அண்ணா நகர் தெருவுலேருந்து இருக்கிறோம். எங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக போகும்போது வழியெல்லாம் தண்ணி தேங்கிறதுனால புக்கு எடுத்துன்னு போகும்போது முடியல. சைக்கிளில் போகும்போதெல்லாம் கீழே தண்ணியில் விழுந்துடுறோம். அதனால் எங்களுக்கு போகிறதுக்கு வழி இல்லை. அதனால் இன்னும் பேக்லாம் நனைஞ்சிடுது.
எங்களுக்கு சாலை வசதி செய்து
அதனால் சாலை வசதி செஞ்சு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
பிடிஓ கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாலும் வந்து பார்த்தேன்னு சொல்கிறாங்க. வந்தாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. கிளார்க்குக்கு ஃபோன் பண்ணாலும் ரெண்டு லோடு மண் கொட்டினாங்க ஒரே இடத்துல.
அலட்சியமாக பேசுகிறாரு.
அது நிறைவு கூட சரியாக விடலை. அவர் கேட்டால் நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு என்கிட்டயே. நாங்கள் என்ன பதில் சொல்கிறது அவருக்கு? அவங்கள தான் நாங்கள் கேட்க முடியும். அவங்களே எங்களை கேட்குறாங்க.
அலட்சியமாக பேசுகிறாரு அவரு. கிளர்க்கு அலட்சியம்.
நாங்கள் சீசமங்கலத்துலேருந்து ஹாஸ்பிட்டலாண்டேருந்து பேசுகிறோம். தண்ணி தேங்குதுன்னு பேட்டி கொடுத்தோம். ரெண்டு லோடு மண் கொட்டினாங்க. மறுபடியும் மழை பெஞ்சி மறுபடியும் 4 வீட்டில் தண்ணி போகிற மாதிரி மொத்த தண்ணி அப்படியே நிற்கிது. இதுக்கு தீர்வே இல்லையா? நாங்கள் பிடிஓக்கு ஃபோன் பண்ணோம், எடுக்கலை. கிளார்க்குக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றாங்க.